நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 6. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களையெல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்துக்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போதும் உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராகச் சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். சிந்தனை. இயேசு முதன் முதலாக 12 திருத்தூதர்களை பணிக்கு அனுப்புவதை இன்று நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். இயேசுவின் சாவு, உயிர்ப்பு, விண்ணேற்பை தொடர்ந்து அவர்கள் செய்யப்போகும் முழுமையான பணிக்கு இது அவர்களை ஆயத்தம் செய்யும் ஓர் பணியாக அமைகின்றது. இயேசு இவர்களை அனுப்பும் போது பேய்களை ஓட்டவும் பிணிகளை போக்கவும் இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் அதிகாரமும் வல்லமையும் அளித்து அவர்களை அனுப்பி வைக்கின்றார். இந்த சீடர்களைப் போல நாங்களும் தீய சக்திகளோடு போராட அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த தீய சக்திகள் நரகத்தில் தள்ளப்பட்ட சம்மனசுக்களே ஆவர். இவை தொடக்கத்தில் படைக்கப்பட்ட போது கடவுளிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அதிகாரத்தையும் வல்லமையையும் கொண்டே இருக்கின்றன. இவற்றை இத்தீய சக்திகள் பயன்படுத்தி எம்மை ஏமாற்றுகின்றன, ஒடுக்குகின்றன, இன்னும் சில வேளைகளில் எம்மை ஆட்கொண்டு விடுகின்றன. தீய சக்திகள் இவற்றை செய்யக்கூடிய வல்லமையை கொண்டிருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக இவை அனைத்தும் வலுவிழந்தவையே. ஆண்டவரும் தீய சக்திகளின் இத்தகைய ஏமாற்று செயல்களை வெற்றி கொள்ள ஆன்மீக வல்லமையை எங்களுக்கு தந்துள்ளார். தீய சக்திகளை ஓட்டுவதற்கு திரு அவையிலே சிலருக்கு சிறப்பான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இத்தகைய ஆன்மீக வல்லமை அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை கொண்டு தீய சக்திகளின் ஆன்மீக தாக்குதலை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும்.
அவைகளின் பொய்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதே எமது முதன்மையான போராட்டமாக இருக்க வேண்டும். லோயல்லா நகரத்து புனித இஞ்ஞாசியார் கூறுவார், பெரும் பாவத்திலே வாழ்கின்றவர்களின் உள்ளத்தில் பேய்கள் வைக்கின்ற பொய் என்னவென்றால், பாவங்கள் மகிழ்ச்சியும் பலனும் தரக்கூடியன என்பதாகும். எனவே அவர்கள் தொடர்ந்தும் பாவத்திலே வாழ்வதையே விரும்பி தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அதே வேளையில் தூய வாழ்வு வாழ்கின்றவர்களை அவ்வாழ்வை வாழாதபடி பலவிதமான தடைகளை இத்தீய சக்திகள் ஏற்படுத்தும். தவறான காரணங்களை சொல்லி அவர்களை குழப்பும். தூய வாழ்வில் ஆழமாக செல்லாதபடி தடைகளை போடும். இவ்வாறு மற்றவர்களும் தூய வாழ்வை தொடராதபடி செய்து விடுகின்றன. இவற்றை எவ்வாறு வெற்றி கொள்ளலாம்? உண்மையின் பக்கம் திரும்புவதாலேயே ஆகும். முதலாவதாக, பாவங்கள் தருகின்ற இன்பங்கள் பொய்யானவை என்பதை உணர வேண்டும். இரண்டாவதாக, இந்த பொய்களை பாவங்களை வெற்றி கொள்ள இறைவனின் அருளை சிறப்பாக துணிவையும் வலிமையையும் ஆறுதலையும் கண்ணீரையும் உத்வேகத்தையும் அமைதியையும் பெற்று எல்லா விதமான தடைகளையும் உடைத்தெறிய வேண்டும். அதாவது கடவுளங்களை உறுதிப்படுத்த, எம் சிந்தனைகளில் தெளிவை உண்டாக்க, அனைத்து தடைகளையும் அகற்றி தூய வாழ்வில் நாம் பயணிக்க அனுமதிக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, தீய சக்திகளின் அனைத்து விதமான தாக்குதல்களில் இருந்தும் எங்களை விடுவித்தருளும். ஆமென்.